ஐயையோ வடை போச்சே அப்படின்னு நம்ம லெஜண்ட் வடிவேல் ஐயா சொல்வார். யாருக்கு தாங்க வடைனா பிடிக்காது? இந்த பதிவு வடை பிரியர்களுக்கு, இல்லை இல்லை வடை வெறியர்களுக்கு. நம்ம என்னவோ எண்ணெய் பலகாரம் வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க வெளில போவோம். ஹோட்டலுக்கெல்லாம் கூட போவோம். உடம்புக்கு நல்லது, மூணு இட்லி சாப்பிட்டா போதும்னு ஆசைப்பட்டுட்டு தான் ஹோட்டலில் போய் மூணு இட்லி சாப்பிட போவோம். ஆனால் லெஃப்ட்டு ரைட்டுன்னு திரும்பி பார்க்கும்போது எல்லா தட்டுலேயும் வடை இருக்கும். அதுவும் மெது வடை ஒரு பக்கம், மசால் வடை ஒரு பக்கம். அதை பார்த்தாலே நமக்கும் ஆசை வந்துடுங்க, கண்ட்ரோலே பண்ண முடியாது. உடனே ஒரு கவிதையாக கொட்டும். வடையை கண்ட பின்னர் என் மனதில் மாற்றம் கண்டேன், காதல் கொண்டேன், வாசம் பிடித்தால் போதும் எனக்கு வடை மேல் ஆசை கூடும், வாடைக்காற்று தாங்கிடுவேன் இந்த வாடைக்காற்று வாட்டும், மூக்கை துளைக்கும் வடை என் மூளையையும் கூட துளைக்கும், நாக்கை வெளியே இழுத்து என்னை ஆசை கொள்ளச் செய்யும், உளுந்து வடை போதும் நான் உலகம் சுற்ற வேண்டாம், மசால் வடை போதும் எனக்கு மற்ற சுகம் வேண்டாம், தின்ன தின்ன திகட்டாத சின்ன சின்ன வடையே. வடை என்பது ஒரு ஃபீலிங், வடை என்பது ஒரு எமோஷன். மொறு மொறுன்னு வடையினை வாயில போட்டு சுவைக்கும்போது எங்கள் பாட்டி சொன்ன கதையும் என் அம்மாவின் வடையும் ஞாபகம் வரும். எங்கே போனாலும் எங்களுக்கு வடை வாங்கிட்டு வருவார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவுக்கு வடைனா ரொம்ப பிடிக்கும். இது டிஎன்ஏலே இருக்குது ப்ரோ. விருந்துனா நம்ம ஆள் கண்டிப்பாக இருப்பான். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அங்கே நம்ம வடை இருக்கும். மொறு மொறுன்னு மெது மெதுன்னு சூப்பராக இருக்கும். நாள் கிழமை என்றால் காக்கை நாக்கை நீட்டி வருவான். என்ன வித்தை இதுவென்று இறைவன் கூட திகைப்பான். வெறும் வடையே போதுமென்று நானும் நினைக்கலையே. கீரை வடை, ஆமை வடை, பருப்பு வடை, தவளை வடை, வாழைப்பூ வடை, பெருமாள் வடை, சாம்பார் வடை, ரச வடை, வெரைட்டி வெரைட்டியான வடை. மோர் குழம்பு வடை சூப்பராக இருக்கும். தயிர் வடை டக்கராக இருக்கும். வடை கூட ஒரு பிரசாதம் தாங்க. எங்கள் சாமிகளுக்கெல்லாம் வடை மாலை போடுறவங்க தாங்க நாங்கள். எங்கள் அனுமானுக்கு தட்டை வடை பிடிக்கும். நம்மள பல பேருக்கு வடை வாசம் பட்டாலே பைத்தியம் பிடிக்கும். வடைக்கு நடுவில் ஓட்டை போட்டதில்லை, விஞ்ஞானம் இருக்குது. தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி வடையோடு சேரும்போது சொர்க்கம் இருக்குது. இந்த வடைக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டேஸ்ட்டு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா எங்கே போனீங்கனாலும் இலங்கையில் கூட கண்டிப்பாக அங்கே வடை இருக்குது. வடையை சாப்பிட்ற பிரியர்களும் இருக்காங்க. வடா என்று வடநாட்டவர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அழைப்பார்கள். நம்ம நாட்டு வடையை தாங்க வெளிநாட்டில் ஜெராக்ஸ் போட்டு டோனட்னு வித்துட்ருக்கானுங்க. வடையில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஆள் பலகாரத்துலேயும் இருப்பான், பிரேக்ஃபாஸ்ட்லேயும் இருப்பான், டிஃபன்லேயும் இருப்பான், சாப்பாட்லேயும் இருப்பான், பணக்காரன் தட்டுலேயும் இருப்பான், ஏழையோட தட்டுலேயும் இருப்பான். சாம்பார் சாதம், மசால் வடை, வெண்பொங்கல், மெது வடை ரசித்து ருசித்து சாப்பிட்றவங்களுக்கு மட்டுமே தெரியும் டெட்லி காம்பினேஷன். ஒரு பொங்கல் சாப்பிட்டா சைடில் கொஞ்சம் வடை இருக்காதா, இட்லி சாம்பார் சாப்பிட்டா சைடில் ஒரு வடை இருக்காதான்னு ஏங்கி ஏங்கி சாப்பிடுவோங்க. வடைக்கு எப்பயுமே ஒரு தனி அட்டென்ஷன். ஒரு டீயும் ரெண்டு வடையும் சாப்பிட்டு வேலை பார்க்குற எத்தனையோ தொழிலாளர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க, இன்றுமும் இருக்காங்க.
ஒன்று இரண்டு மூணு நாலு முடிவில்லாத வடையடா, அன்னை காட்டும் அன்பு போல திகட்டிடாத சுவையடா. வாழ்க்கையே உனக்கு விடை கொடுத்த நாங்க ரெடி, வடையை மட்டும் விடமாட்டேன் கடைசி வரை ஒரு கடி. மனிதர் புரிந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி வடையானது புனிதமானது. நன்றி, வாழ்க வளமுடன்.